உங்கள் சரவணன். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, புதுக்கோட்டை மாவட்டம் பெருமிழலை நாடு என்கிற பெருமலை குறும்பநாயனார் வாழ்ந்த இந்த பகுதிக்கு தான் வந்திருக்கோம். நம்ம வந்து மலை மேலே இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு வீடியோ பார்த்துருந்தோம், குறும்பநாயனாருடைய வாழ்க்கை வரலாறு பற்றி பேசியிருந்தோம். ஸோ இங்கே பார்த்தோம் அப்படின்னா இதுதான் மலை, இதை கடந்து வரணும். அவர் அந்த தியானத்தை செஞ்சிட்டு இருந்தார் அப்படிங்க சொல்லப்படுறது. அது மட்டும் கிடையாது, இந்த புண்ணிய பூமி, இந்த நாட்டை ஆண்ட ஒரு மன்னர், அவரே அப்பேற்பட்ட மன்னரே இந்த உலகம் நிரந்தரம் அல்ல, இந்த மண் நிரந்தரம் அல்ல, இந்த வாழ்க்கை நிரந்தரம் அல்ல, எல்லாம் சிவமயம், சிவன் ஒருவனே நம்முடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய நபர் அப்படிங்கிறத அறிஞ்சு தன்னுடைய மானசீக குருவா சுந்தரமூர்த்தி நாயனாரை ஏற்றுக்கொண்டு இந்த ரொம்ப புல்லரிப்பா இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த புதுக்கோட்டை மாவட்டம் நமக்கு தருமபுரியிலிருந்து புதுக்கோட்டை மாவட்டம் பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு நாள் ஃபுல்லாக பிடிக்குது. ஒரு நாள் ட்ராவல் ட்ராவல் பண்ணி வந்தால் தான் ஆகுது. அவ்வளோ தூரத்தில் நம்ம வந்து ட்ராவல் பண்ணி வந்ததுக்கு காரணம் என்னன்னா, இந்த பெருமநாயனார் வாழ்ந்த இந்த புண்ணிய பூமியை நம்ம பார்க்கணும். என்ன சப்ஸ்கிரைபர் இந்த மலையெல்லாம் பா இந்த மலையெல்லாம் பார்க்குறேங்க. உண்மையிலே வந்து இயற்கை நிறைஞ்ச சூழல். அடியார்களெல்லாம் ஒவ்வொரு இருக்காங்க. சென்னை, மதுரை, திருச்சி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல இருந்து வந்திருக்காங்க. இந்த புண்ணிய பூமியில இருந்து தான் நம்ம லைவ் போட்டுட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே கூட நம்மளோட லைவை ஷேர் பண்ணுங்க. இது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியாக இருக்கு. ஏன்னா நம்ம இத்தனை நாள் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருப்போம், டாபிக் பற்றி பேசிட்டு இருப்போம். ஆனால் இன்னைக்கு குறும்பலை நாயனார் வாழ்ந்த இந்த புண்ணிய பூமிக்கு நம்ம வந்திருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய காரியம். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு அஞ்சு வருஷமா நாங்கள் இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் அந்த அஞ்சு வருஷத்துல எங்களுக்கு இந்த வருஷம் தான் நிறைவேறுச்சு இந்த புண்ணிய பூமிக்கு வர்றதுக்கு. அது அந்த சிவபெருமானுக்கு நாங்கள் நன்றி சொல்லணும். குறும்பலை நாயனாருடைய ஆத்மா எங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வரதுக்கு உதவி செஞ்சிருக்கு, அதுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். மகா சஞ்சய் ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஓம் நம சிவாயங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த குறுமலை நாயனாருடைய குரு பூஜைக்காக தான் நம்ம புதுக்கோட்டை வந்திருக்கோம். ரொம்ப தொலைவுலேருந்து பயணம் பண்ணி வந்திருக்கோம். நம்முடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் இந்த குடைவரை கோயில், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த மலைக்கு முன் பக்கத்தில் இந்த மலையை குடஞ்சி தான் பல்லவர் காலத்தில் காலத்தில் இந்த கோயில் கட்டியிருக்காங்க. கட்டிட்டு இருக்காங்கல்ல, அதாவது சிமெண்ட்டு, கல், மணல், மண் எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க இந்த கல் தான், பாறை தான். நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், முழுமையான பாறை. இந்த பாறைக்கு முன் பக்கம் குடஞ்சிருக்காங்க. சிவனை குடஞ்சி, அதாவது அந்த கல்லை குடஞ்சி அதுக்குள்ள சிவன் லிங்கத்தை உருவாக்கியிருக்காங்க. ஸோ அவ்வளோ ஒரு பிரச்சி பிரசித்த பெற்ற ஒரு கோவிலாக இருக்குது. இந்த ஸ்தலத்துல தான் தன்னுடைய ஆட்சி அதிகாரம் அத்தனையும் துறந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா, ஒரு நாட்டுடைய அரசனாகவே இருந்து அந்த அரச பதவியோ அந்த பதவி மற்றும் அந்த நாட்டுடைய அரசன்ற பெரிய விஷயம் அதெல்லாம் கிடையாது, நிரந்தரம் மற்றது அப்படிங்கிறத மக்களுக்கு நிரூபிக்கணும் அப்படின்ட்டு தன்னுடைய அரச அந்த அரசை இடத்தவே தன்னுடைய அரசாங்கத்தை விட்டு ஒரு துறவியா வந்த இடம்தான் இந்த இந்த குறும்புழலை நாயனாருடைய இந்த புண்ணிய பூமி. இந்த புண்ணிய பூமியில தான் அவர் தவம் செஞ்சார். தவம் செஞ்சது மட்டும் கிடையாது, தன்னுடைய மானசீக குருவா சுந்தரமூர்த்தி நாயனாரை ஏற்றுக்கொண்டார். ஏன்னா சுந்தரமூர்த்தி நாயனாருடைய ஹிஸ்டரியெல்லாம் நீங்கள் படிக்கும்போது நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்பேற்பட்ட சுந்தரமூர்த்தி நாயனாரை தன்னுடைய சொந்த குருவா ஏற்றுக்கொண்டு அவர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் அவர் வந்து தியானம் செஞ்சிருக்கார். இந்த படிகள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த குடைவரை கோயில் உங்களுக்கு ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன். அந்த குடைவரை கோயிலில் ஸ்டெப்ஸ் இருக்கு பாருங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஜொனை இருக்கு, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆல்ரெடி முன்னாடி ஒரு வீடியோவில் காட்டினேன், இருந்தாலும் இப்போ காட்டுறேன் இந்த வீடியோ. ஏன்னா எனக்கு பார்க்க பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்கு. நான் மறுபடியும் கூட அந்த ஜொனையை காட்டுறேன். இந்த பாறை தான் இருக்கும். இங்கே வந்து தெரியும், இப்போ முழுமையான பாறை. இதை இதில் எதுவுமே கிடையாது, ஒரே ஒரு மண்ணு கூட கிடையாது. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஃபுல்லாகவே பாறை தான், இங்கே எதுவுமே கிடையாது. ஆனால் அப்பேற்பட்ட பாறையில் ஒரு மிகப்பெரிய ஜொனை இருக்கு. இந்த ஜொனையோட தண்ணி எடுத்து போயிட்டு ஒரு வீட்டில் நீங்கள் தெளிச்சிங்கன்னா அந்த வீட்டில் காற்று கருப்பு, சூனியம், மந்திரவாதங்கள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த பாறையில் ஒரு ஜொனை தான் இருக்கு. இந்த ஜொனையிலேருந்து எவ்வளோ தண்ணி வடித்தாலும் இந்த அளவு தண்ணி இருந்தே இருக்கும். அதனால இவ்வளோ பெரிய மகிமை இருக்கிற ஒரு இடம் மாவட்டத்தில் குறும்பலை நாயனார் பூஜை நடக்கிற இந்த இடம் தான். இந்த இடத்துல தான் இப்போ நம்ம வந்துட்டு இருக்கோம். இது முழுக்க பாறை தாங்க, எதுவுமே வந்து ஒரு சின்ன மண்ணு கூட கிடையாது, முழுக்க முழுக்க பாறை தான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பாறையில இந்த தண்ணிங்கிறது ரொம்ப ரொம்ப விஷயம் பெருசு. இந்த ஜொனையில இருந்து தண்ணி எடுக்கப்படுது. எவ்வளோ தண்ணி வடித்தாலும் அந்த தண்ணி அவ்வளோதான் இருக்கும். அவ்வளோ பிரசித்தி பெற்றது. இங்க அதுக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆலமரம் இருக்கு. அவர் தியானம் செஞ்ச இடம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் அவரு தியானம் செஞ்ச ஒரு இடம். ஆலமரத்துக்கு கீழே. இது தாண்டி போகணும். இருந்தாலும் நம்ம ஒரு பாறையிலேருந்து இன்னொரு பாறைக்கு போக போறோம் இல்லையா, அதனால உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷங்க. இந்த லைவ் வந்து அனைத்து ஜனங்களுக்கும் நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் இந்த குரு பூஜையை நம்ம காட்டணுங்கிறது. அடுத்து வந்து நம்ம கோயிலான போக போகிறோம். இது எல்லாமே அவருடைய அவர் வாழ்ந்து நடந்து, அதை நம்ம இப்போ எப்படி நடக்கிறோமோ அதே போல் நடந்து பிரயாணம் பண்ண ஒரு இடம். அதுக்கு அடுத்ததாக தான் நம்ம உள்ள கீழே இறங்கி கோயிலுக்குள்ள போற போகிறோம். கோயில் ஆல்ரெடி முன்னாடி ஒரு அதெல்லாமே பார்த்துருப்பீங்க. பூஜை நடந்துட்டு இருக்கு. அடியார்கள் எவ்வளோ அடியார்கள் வந்திருக்காங்க. அவங்களோட துதி பாடிட்டே இருக்காங்க. எவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. பாராயணம் பண்றாங்க சிவன் அடியார்கள். ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் அடியார்கள் வந்திருப்பாங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு. சாமி வாங்க வாங்க வாங்க. இப்போ நம்ம மேலே ஏறி போனோம் இல்லையா, அதே பாதையில தான் நம்ம கீழே இறங்கி போகணும். ரொம்ப பாதுகாப்பாக போகணும். பாறை ஃபுல்லாக வழுக்குது. சுவாமிகள் ஐயா யாரை கூப்பிடுறீங்க? இங்க ஒரு அடியார் வர்றார். ஐயா இப்படி மேலே இப்படி போகணும். பார்த்தீங்கன்னா அந்த ஆலமரம் சொன்னேன் இல்லைங்களா, அந்த இது இந்த இந்த கேப்பில் தான் நம்ம கீழே இறங்கி போக முடியும். அதனால் உங்களுக்கு வந்து பெருமலை குறும்பநாயனாருடைய ஹிஸ்ட்ரி இன்னும் கொஞ்சம் கூட கிளியராக நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். நான் பூஜை.